வணக்கம். எனது பெயர் ஆதித்தன் ஜஸ்மினன். நான் யா விக்டோரியா கல்லூரியில் அஹ், கல்வி கற்கின்றேன். இதன் பெயர் ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக். இது வந்து கண் தெரியாதாக்கள் பாவிக்கிறது. அதாவது இதில் நாங்கள் பயன்படுத்தி இருக்கிற பொருட்கள் வந்து அல்ட்ராசோனிக் சென்சர், ஆர்டினோ ஊனோ, மற்றது பசர். இது இவ்வளவுதான் முக்கியமான பொருட்கள். மற்றது இதில் நாங்கள் செல்ஃபி ஸ்டிக்கில் தான் செஞ்சிருக்கிறோம். ஏனென்றா கண் தெரியாத ஆட்கள் வந்து ஒரு குறுகலான இடத்துல போக அவைகளுக்கு கஷ்டமா இருக்கும். மற்றது அவைகளுக்கு அவையோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியதா இருக்கும். இது இப்படித்தான் வேலை செய்யும். இதுல சுவிட்சை போட்டிருக்கிறோம். இந்த சுவிட்ச் ஒரு தடையும் இல்லைன்னா இந்த எல்இடியும் பிளிங்க் ஆகி கொண்டு பசரும் பிளிங்க் ஆகும். இப்போ ஒரு தடை வந்துருதுன்னா பசர் தொடர்ந்து பிளிங்க் ஆகும். இப்போ நாங்கள் இதை ஆன் பண்ணிட்டோம். இதுல ஒரு தடையும் இல்லையண்டா எந்த எல்இடியும் பிளிங்க் ஆகி கொண்டு பசரும் பிளிங்க் ஆகும். இப்போ ஒரு தடை வந்துருத்துண்டா ஒரு ரெண்டு அடி தூரத்திலேயே இது டிடெக்ட் பண்ணி தொடர்ந்து பசர் பண்ணும். இனி நாங்கள் டெவலப் பண்றேன்டா இதுல கோடிங்கை மாத்தி ஒரு தடை தூரமா இருக்குண்டா கொஞ்சம் பசர் மெல்ல வாடிக்கிறேன், ஒரு தடை ஆக கிட்ட வந்துருதுன்னா பசர் தொடர்ந்து மடிக்கிற மாதிரி நாங்கள் மாத்தலாம். அதுவும் நாங்கள் என்ன செய்வோம். மற்றது இதை நீ டெவலப் பண்றேன்டா வந்து நாங்கள் இனி இதுல நூற்றி எண்பது வகை இந்த அல்ட்ராசோனிக் சென்சர் திரும்பக்கூடிய மாதிரி சேவோ மோட்டர் ஆக்ட் பண்ணலாம். மற்றது மழை தண்ணி பட்டாலும் ஒரு பிரச்சனையும் ஆக முடியாத மாதிரி நாங்கள் செய்யணும்.